எப்ப பார்த்தாலும் நம்முடைய இண்டிஜினியஸ் ட்ரெடிஷன்ஸ் அத்தனையையும் அவதூறு செஞ்சு, இந்த ஊர்ல எல்லையில உட்கார்ந்து ஒண்ணுமில்லைங்க, ரெண்டு வாழைப்பழம் ஒரு அரை கிலோ அரிசிக்கு நல்வாக்கு சொல்லி, நல்ல வார்த்தைகள் சொல்லி, உங்களுடைய வாழ்க்கையில இழந்த இன்ஸ்பிரேஷனை கொடுத்து, வாழ்க்கைக்கு உணர்வு ஊன்றுகோலாக இருந்து உங்க வாழ்க்கையை மீண்டும் தூக்கி விடுற அந்த நம்பிக்கை நட்சத்திரங்களாக கிராமம் கிராமமாக இருந்த கோவில் பூசாரிகள் அருளாளர்களை இல்லெஜிட்டிமேட் ஆக்கி, அவங்கள சமூக விரோதிகள் மாதிரி சித்தரிச்சு, அவங்கள போலிகள் அப்படின்னு சித்தரிச்சு, அவங்கள எல்லாம் அழிச்சிட்டு இப்ப லட்ச லட்சமா ஆயிரம் ஆயிரமா கொண்டு போய் கொடுத்து சைக்கியாட்ரிக் டாக்டர்ஸ்னு அவங்க கிட்ட உட்கார்ந்து அழுதுட்டு உங்களை எப்பவும் மந்தமா வைக்கிற சைக்கியாட்ரிக் மெடிசனை வாங்கி தின்னுட்டு சாவு. என்ன பண்றது?
மீண்டும் ஒரு முறை கதவைத் திற, காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நேரலை சத்சங்கம்.
இதுதான் இன்வேஷன். இதுதான் நம்முடைய இண்டிஜீனியஸ் லைஃப் ஸ்டைல, ட்ரெடிஷன்ஸ கலாச்சார ரீதியா, சமூக கட்டமைப்பு ரீதியா சட்டங்களை உபயோகித்து இன்வேட் பண்றது.